இங்க ஒருத்தன் லிஃப்ட்ல ஏறி ஒன்பதாவது ஃப்ளோர் பட்டன் அமுத்திட்டு நின்னுட்டு இருக்கான். செகண்ட் ஃப்ளோர்ல லிஃப்ட் நிக்குது. நல்லா குண்டா கொழுக்கு முழுக்குன்னு மூணு பேர் வந்து அந்த லிஃப்ட்ல ஏறுறாங்க. இவனும் அடுத்ததான் நம்ம நம்ம ஃப்ளோருக்கு போயிருவோம்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கான். மூணாவது ஃப்ளோர்லயும் லிஃப்ட் நிக்குது. அங்கேயும் நல்லா வெயிட்டா மூணு பேர் லிஃப்ட்குள்ள ஏறுறாங்க. அதே மாதிரி நாலாவது ஃப்ளோர்லயும் ரெண்டு மூணு பேர் ஏறுறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லிஃப்ட்ல ஏறினவன் லிஃப்ட்ல ஒரு போர்டு இருக்கிறத பாக்குறான். அதுல லிஃப்ட்ல மொத்தமா ஐநூறு கிலோ தான் தாங்குன்னு போட்டிருக்கு. இவன் உடனே அவனோட கால்குலேட்டர் எடுத்து அங்க இருக்கவங்களோட வெயிட் எல்லாம் தோராயமா போட்டு பாக்குறான். பார்த்தா ஆல்ரெடி அந்த வெயிட் எல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கு. ஒரு செகண்ட் லிஃப்ட் ஜர்க் ஆகி நிக்குது. அஞ்சாவது ஃப்ளோர்லயும் ஒருத்தன் ஏறதுக்காக நின்னுட்டு இருக்கான். அவன் அவங்க எல்லாரையும் பார்த்ததும் நடந்தே போயிடலாம்னு சொல்லிட்டு போயிடறான். அவன் போனதும் குண்டா இன்னொருத்தன் அந்த லிஃப்ட்ல ஏறதுக்காக வேக வேகமா வரான். அவன் இதை பார்த்த உடனே இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா நம்ம கதி அவ்வளவுதான் சொல்லிட்டு லிஃப்ட்டை விட்டு வேகமா வெளியே வந்துடுறான். சரி நம்ம பக்கத்துல இருக்க லிஃப்ட்ல போலான்ட்டு போறான். அந்த லிஃப்ட்டுக்குள்ள போனா எல்லாருமே லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டே இருக்காங்க. இவன் மேல ஒரே எச்சியெல்லாம் தெறிக்குது. இவன் மூஞ்ச மூடிட்டு நிக்கிறான். அவங்களும் ஏழாவது ஃப்ளோர்ல இறங்கிடுறாங்க. இதுக்கு நம்ம படியிலே நடந்து போயிருக்கலாம்னு அவனே ரொம்ப ஃபீல் பண்ணிடுறான். உங்களுக்கும் லிஃப்ட்ல இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க.